Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Dindigul மாவட்டம் ராமநாயக்கன்பட்டியில் காதல் திருமணம் செய்த இளைஞர் ஆணவ கொலை செய்யப்பட்ட நிலையில் இளைஞரை பெண்ணின் சகோதரர் செல்போன் மூலம் மிரட்டிய ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதனை தற்போது பார்க்கலாம்.
டேய், நீ யார் என்னன்னா எனக்கு தெரியாது. இப்போ ஒழுங்கா நீ இங்கே வந்துட்டேன்னு வச்சுக்கோ, எதுவுமே கிடையாது, பிரச்சனை இல்லை, முடிஞ்சிடும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, நீ இன்னும் பத்து வருஷத்துக்கு உன்னை நீ செத்தாலும் அந்த நரக வேதனையை அனுபவிக்க மாட்டே. எப்படின்னாலும் நீ எங்கே இருந்தாலும் உன்னை நான் நிம்மதியாக இருக்கவே விட மாட்டேன். நிம்மதியாக இருங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஒவ்வொரு அடியாக வரப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஒன்று உங்கள் அப்பன், உங்கள் அத்தா, அப்புறம் நீங்கள் ரெண்டு பேர், எல்லாத்தையும் சும்மா விட மாட்டேன். சரியா? எனக்கு என் குடும்பத்தை கேவலப்படுத்திட்டு போயிருக்க. உன்னை நான் எப்படினாலும் தேடி கண்டுபிடிச்சாலும் ஒன்று துண்டு துண்டாக அறுத்து, உன் கண்ணை பிடுங்கி, உன் மூக்கெல்லாம் திணிச்சு, பல்லு கில்லெல்லாம் சுத்தியில வச்சு உடச்சி, உன் நாக்கை பிளேடை வச்சு அரு அருன்னு அறுத்து, உன் உடம்புல இருக்க ஒவ்வொரு நரம்பா பிடிச்சி இழுத்து, ஒவ்வொரு ஜவ்வு ஜவ்வா அறுத்து, உன் காலு கையை எல்லாத்தையும் தனித்தனியாக அறுத்து, எல்லாம் உன் மண்டையில கல்லை போட்டு உன் மண்டையை திறந்து, நீ எவ்வளோ நரக வேதனையில சாகணுமோ அவ்வளோ நரக வேதனையில உன்னை சாகடிப்பேன்டா.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.